காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் 3 பாகம் 2. சாப விமோச்சனம் பெற்று நந்தினி எனும் காமதேனுவின் பெண்ணின் அருளால் புத்திர பாக்கியம் பெற்ற திலீப சக்கரவர்த்தி தனது பிள்ளைக்கு ரகு என்று பெயர் வைத்தான். இந்த புத்திரன் எல்லா வகை செல்வங்களையும் பெற்றுள்ள தந்தை திலீபனின் கண்காணிப்பில் திடமான உடல் உறுப்புகளை பெற்று ரகு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணனுமாக வளர்ந்து வந்தான். இது சூரியனுடைய கதிர்கள் சந்திரனுள் புகுந்து அதை ஒளியுடன் வளரச் செய்வது போலிருந்தது. சூரியனுடைய கிரணங்கள்தான் சந்திரனை ஒளி பெறச் செய்கின்றன என்பது பலரும் அறிந்த உண்மையாகும். திலீபனுக்கும் சூரியனும், திலீபனது செல்வத்திற்கு சூரிய கிரணங்களும், ரகுவிற்கு சந்திரனும், ரகுவின் அங்க வளர்ச்சிக்குச் சந்திரனுடைய கலை வளர்ச்சியும் உபமானங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. பார்வதியும் பரமேஸ்வரனும் சுப்பிரமணியன் என்ற புத்திரனை பெற்று மகிழ்ந்தனர். இந்திராணியும் இந்திரனும் ஜெயந்தன் என்ற மகனை பெற்று களித்தனர். அதுபோல பார்வதிக்கும் இந்திராணிக்கும் சமமான சுதக்ஷிணையும், பரமேஸ்வரனுக்கும் இந்திரனுக்கும் ஒப்பான திலீபனும் சுப்பிரமணியனுக்கும் ஜெயந்தனுக்கும் நிகரான பிள்ளையை பெற்று மகிழ்ந்தனர். சக்கரவாக பட்சிகள் போல் பிரிய விரும்பாது அன்புடன் இருப்பவர்கள் இத்தம்பதிகள். திலீபனும் சுதக்ஷிணையும் ஒருவரிடத்து ஒருவர் மிக்க அன்பு பூண்டிருந்தனர். ரகு பிறந்த பிறகு அந்த அன்பானது அப்பிள்ளையிடத்தும் வைக்கப்பட வேண்டியது ஆயிற்று. அவ்வாறு அன்பு இன்னொரு இடத்திலும் செலுத்தப்பட்ட போதினும் அத்தம்பதிகளுடைய பரஸ்பர அன்பு குறையாமல் அதிகமாகவே ஆயிற்று. அந்த குழந்தை செவிலித்தாய் முதலில் கூற பின் வார்த்தைகளை கூறியது. அவளுடைய கை விரல்களை பற்றி கொண்டு நடந்தது. பெரியோரை வணங்கும் முறையை கற்பிக்க அதன்படியே தாய் தந்தையரை வணங்கியது. இதையெல்லாம் கண்ட அரசன் மிக்க மகிழ்வெய்தினான். திலீபன் புதல்வனை தன் மடியின் மீது உட்கார வைத்துக் கொண்டான். அப்புதல்வனை தழுவுவது அவனது உடலில் அமுதத்தை பொழிவது போல் இருந்தது. அந்த சுகத்தில் ஆழ்ந்து கண்களை மூடிக்கொண்ட திலீபன் புத்திரனின் மெய் தீண்டலால் ஏற்படும் இன்பத்தை நன்கு உணர்ந்து அனுபவித்தான். மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம் என்று குறளின் பகுதி இங்கு நோக்கத்தக்கது. மகன் பிறந்தாலன்றி தனது வம்சம் நிலை பெறாதென எண்ணிய திலீபன் மகன் பிறந்து நன்கு வளர்வதைக் கண்ட பின்பே தன் வம்சம் நிலை பெற்றதென எண்ணி கவலை நீங்கினான். ரகு லோக பாலகர்களின் அம்சம் உடையவனாதலால் சிறந்த பிறப்புடையவன். வினயம் முதலான நற்குணங்கள் அவனிடம் காணப்பட்டன. மனிதன் தானே மகனாகப் பிறக்கிறான் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. இவ்வகையில் ரகுவை திலீபனின் மற்றொரு வடிவம் எனலாம். மேற்கூறிய கருத்து ஒரு உபமானத்தினால் விளக்கப்பட்டுள்ளது. பிரம்மதேவர் படைக்கின்றார். அவர் படைத்த உலகை அவரது மற்றொரு வடிவமானவரும் சத்துவ குணத்துடன் இருப்பவருமான விஷ்ணு காக்கின்றார். பிரம்மதேவர் தனது சிருஷ்டி விஷ்ணுவினால் காக்கப்படுவதை எண்ணி இருத்தல் போல் திலீபன் தனது வம்சம் ரகுவினால் நிலை பெறுவதை எண்ணி மகிழ்ந்தான்.
எழுத்துக்களை கற்று அவற்றின் உதவியால்தான் சொற்களை கற்க வேண்டும். சௌலம் அதாவது குடுமி வைத்தல் என்ற சடங்கு செய்யப்பட்டவுடன் ரகு தன் நண்பர்களான மந்திரி குமாரர்களுடன் கூட கல்வி கற்கத் தொடங்கினான். ஆற்றின் வழியாக கடலில் மரக்கலம் புகுவது போல் எழுத்துக்களை கற்று அதன் மூலம் பரந்துள்ள சொல்லுலகில் புகுந்தான் ரகு. நூல்களை படிக்கும் திறன் பெற்றான் என்பது கருத்து. பிறகு உரிய காலத்தில் ரகுவிற்கு உபநயனம் செய்தனர். கற்று தேர்ந்த உபாத்தியாயர்கள் ரகுவை படிப்பித்தனர். அவர்கள் முயற்சி வீணாகாமல் ரகு எல்லாவற்றையும் நன்கு கற்றறிந்தான். தகுந்தவர்களுக்கு கற்பித்த வித்யைதான் பயனுள்ளதாக ஆகிறது. ரகுவிற்கு கற்பித்த வித்யை ரகு அவ்வித்யையை நன்கு கற்றதால் மிக்க பயனுள்ளதாக ஆயிற்று. திசைகளுக்கு அதிபனான சூரியன் காற்றினும் கடிது செல்லும் குதிரைகளின் உதவியால் திசைகளையெல்லாம் கடந்து செல்வது போல் நுண்ணிய அறிவை பெற்றுள்ள ரகு தன் புத்தியின் வலிமையால் 4 கடல்கள் போல் பரந்த 4 வித்யைகளையும் வெகு சீக்கிரத்தில் கற்றான். சூரியனின் குதிரைகள் 7, புத்தியின் குணங்களும் 7 ஆகும். அவையாவன: புது விஷயங்கள் அறிதற்கு ஆவல், கேட்டல், கொள்ளல், நிலை நிறுத்தல், பொருள்களின் கூறுபாட்டை அறிதல், பொருள்களின் உண்மையை பற்றுதல், தத்துவத்தை தீர்மானமாக அறிதல் என்பன. தர்க்க சாஸ்திரம், வேதங்கள், விவசாயம் அதாவது வியாபாரம் முதலியன ராஜ நீதி என்பன 4 வித்யைகள் ஆகும். ரகுவிற்கு உபநயனம் ஆகிவிட்டதால் பிரம்மச்சாரிகள் அணிய வேண்டிய மான் தோலை அணிந்து கொண்டு வில் வித்தையில் பயிற்சியுற்றான். திலீபன் அரசு புரிவதில் மட்டுமின்றி வில் வித்தையிலும் உலகத்திலேயே இணையற்ற கை வன்மை பெற்றிருந்ததால் ரகு அஸ்திரங்களையும் தந்தையினிடமிருந்தே கற்று வல்லவன் ஆனான். சிறு கன்றுக்குட்டி பெருங்காளையாக மாறுவது போலவும் யானைக்குட்டி பெரும் யானையாக ஆவது போலவும் ரகு குழந்தை பருவத்தை விட்டு யௌவனத்தை அடைந்தான். எதற்கும் கலங்காத மனதின்மையை பெற்றுள்ளதால் அவனது உடல் மிக அழகிய தோற்றம் கொண்டதாக இருந்தது. அச்சம், வருத்தம், மகிழ்ச்சி முதலியவற்றால் மாறுபடாத மனநிலை காம்பீரியம் எனப்படும். பிராமணருக்கு 16ஆம் வயதிலும் க்ஷத்திரியர்களுக்கு 21ஆம் வயதிலும் செய்யப்படும் ஒருவகை சடங்கு கோதானம் எனப்படும். கோதானம் என்பதற்கு தலைமயிரை வெட்டுதல் என்று பொருள். திலீபன் ரகுவிற்கு கோதானம் செய்வித்த பின் திருமணம் செய்து வைத்தான். அரச குமாரிகள் பலர் ரகுவை மணந்தனர். ரகு கிடைத்தற்கரிய கணவனாகையால் அவனை மணந்து அப்பெண்கள் மிகவும் மனம் மகிழ்ந்தனர். தக்ஷனின் பெண்களான ரோஹிணி முதலியோர் சந்திரனை கணவனாக பெற்று மன மகிழ்வு கொண்டது போல் அரச குமாரிகளும் ரகுவை மணந்து இன்புற்றனர். சிலர் கோதானம் என்பதற்கு பசுவை தானம் செய்தல் என்ற பொருள் கொண்டு கல்வி கற்றபின் ரகு கோதானம் செய்தான் என்று பொருள் கூறுகின்றனர்.
ரகு வாலிபன், நுகத்தடி போல் நீண்ட வலிமிக்க கைகளை உடையவன், கதவு போல் பரந்த மார்பை உடையவன், உருச்சியும் திரட்சியும் பெற்று வளர்ந்த கழுத்தை உடையவன். இவ்வாறு ரகு உடற்கட்டினால் தந்தையினும் மிக்கவனாக விளங்கினான். ஆனால் தந்தையிடமுள்ள பணிவினால் அவருக்கு தாழ்ந்தவனாக தோன்றினான். ரகு வினயத்தால் சிறந்தவனாக இருந்தான் என்பது கருத்து. இயற்கையிலேயும் தான் கற்ற கல்வியாலேயும் வினய குணத்தை பெற்றுள்ளவனே அரசனாக தகுதியுடையவன். ரகு அவ்வாறு இருப்பதை திலீபன் கண்டான். ஆகவே அவனுக்கு இளவரசனாக பட்டம் சூட்டினான். தானும் வெகு காலமாக ராஜ்யத்தை ஆண்டு வருவதால் அப்பெரிய பாரத்தை குறைக்க விரும்பினவன் போல் அதன் பொறுப்பை ரகுவினிடமும் பிரித்து அளித்தான். தாமரை மலரில் லக்ஷ்மி வசிப்பதாக கூறுவர். லக்ஷ்மி தேவி காந்தி குறைந்த பழைய மலரை விட்டு நீங்கி புதிதாக மலர்ந்த தாமரை புஷ்பத்திற்கு செல்வது போல் ராஜ்ய லக்ஷ்மியும் அவளது பழைய ஸ்தானமான திலீபனிடமிருந்து சிறிதே நீங்கி ரகுவினிடமும் வசிக்கத் தொடங்கினாள். யுவராஜனாக்கப்பட்ட ரகு ராஜ சோபையுடன் விளங்கினான். காற்றுடன் கூடிய நெருப்பு சுலபத்தில் அணைக்க முடியாதது. மேகங்களின்றி சரத்காலத்து ஆகாயத்தில் ஒளி வீசும் சூரியனின் உஷ்ணம் பொறுக்க முடியாதது. மதம் கொண்ட யானையை வெல்வது எளிதன்று. இவைகளைப் போல புதல்வனாகிய ரகுவுடன் கூடிய திலீபன் எவராலும் எதிர்க்க முடியாதவனாக ஆனான். திலீபன் தன் மகன் ரகுவின் உதவி பெற்று 99 அஸ்வமேத யாகங்கள் யாதொரு இடையூறுமின்றி செய்து முடித்தான். அஸ்வமேதம் செய்பவர் அதற்கான குதிரையை அதன் இஷ்டப்படி செல்ல விடுவர். வேற்று அரசர் அதை பிடித்தால் அவருடன் சண்டையிட்டு குதிரையை மீட்பர். திலீபனது குதிரையை ரகு அரச குமாரர்கள் பின்தொடரச் சென்று காத்தான். திலீபன் இவ்வாறு 99 அஸ்வமேத யாகங்களைச் செய்து 100வது யாகம் செய்ய யாக குதிரையை செல்லவிட்டான். வழக்கம்போல் ஆயுதங்களை தரித்த வீரர்கள் அக்குதிரைக்கு காவலராகச் சென்றனர். அச்சமயத்தில் இந்திரன் அக்காவலர்கள் கண்ணுக்கு புலனாகாமல் அங்கு வந்து அக்குதிரையை கவர்ந்து சென்றான். எவரேனும் 100 அஸ்வமேதங்கள் முறையாகச் செய்துவிடின் இந்திர பதவியை அடைவர் என்று சாஸ்திரங்கள் கூறுவதால் திலீபன் 100வது யாகத்தை முடிப்பின் தனது பதவிக்கு வந்துவிடுவான் என எண்ணி இந்திரன் திலீபனது யாக குதிரையை கவர்ந்து சென்றான். கண்ணெதிரே இருந்த குதிரை திடீரென காணாமற் போனமையால் அதற்கு காவலாக வந்த ரகுவின் சேனை ஆச்சரியம் கொண்டு இனி செய்வது யாது என்று அறியாமல் திகைத்து நிற்கவும் அக்கணத்திலேயே பெருமை பெற்ற நந்தினி எனும் வசிஷ்டருடைய ஹோம பசுவானது அவ்விடத்திற்கு வந்தது. நடந்த செய்தியை அறிய விரும்பிய ரகு நந்தினியின் கோ ஜலத்தினால் தன் கண்களை துடைக்க அவன் விரும்பிய வண்ணமே சாதாரண கண்களுக்கு புலனாகாத பொருள்களையும் காணும் தன்மையை பெற்றான். கோ ஜலத்தினால் கண்களை கழுவுவது பல நன்மைகளை பயக்கும் என அறிஞர்கள் கூறுகின்றனர். இந்திரன் திலீபனுடைய யாக குதிரையை கடிவாளங்களால் தன் தேரில் கட்டிக்கொண்டு சென்றான். திலீபனுடைய குதிரை மருண்டு இந்திரனுடைய தேருடன் செல்ல விரும்பாது பின்வாங்கிய பொழுது இந்திரனுடைய தேர்ப்பாகன் மாதவி அதை தடுத்து ஓட்டிக் கொண்டிருந்தான்.
இத்தகைய நிலையில் இந்திரன் குதிரையை கவர்ந்து செல்லுவதை ரகு கண்டான். இந்திரன் மலைகளின் சிறகை வெட்டியவன் என புராணம் கூறுகின்றது. முற்காலத்தில் மலைகள் சிறகுகளுடன் பறந்தனவென்றும் அதனால் அச்சமுற்ற ஜனங்களின் பயத்தை போக்கக் கருதி இந்திரன் வஜ்ராயுதத்தால் அவைகளின் சிறகை வெட்டி மலைகளை ஒவ்வொரிடத்தில் இருக்கச் செய்தான் எனவும் கூறப்பட்டுள்ளது. குதிரையை கவர்ந்து செல்பவன் இந்திரன் என அவனது 1000 கண்கள் இமையாமையாலும் அவனது தேரில் பூட்டியிருந்த குதிரைகள் பச்சையாயிருந்தமையாலும் ரகு அறிந்து கொண்டான். உடனே ரகு உரக்க கூவி இவ்வாறு கூறினான். தேவேந்திரனே, யாகங்கள் சரியாக நடைபெறுமாறு கவனித்துக் கொள்ள வேண்டியவன் நீ. ஏனெனில் யாக ஹவிசை உண்ணும் தேவர்களுள் முதல்வன் நீயே. அப்படி இருக்கையில் என் தந்தையினுடைய யாகத்தை கெடுப்பதற்கு நீ ஏன் முயற்சி செய்கிறாய்? உனது நலத்தை கருதியாவது நீ இக்குதிரையை கவரல் ஆகாதல்லவா? யாகங்களுக்கு இடையூறு செய்யும் அசுரர் முதலியவர்களை தண்டித்து உலகில் யாகங்கள் போன்ற நற்செயல்கள் சரியாக நடைபெறச் செய்வது உன் கடமை. அவ்வாறிருக்க யாகம் முதலானவற்றைச் செய்யும் நல்லோருக்கு நீயே இடையூறு விளைவித்தால் பின் அவற்றை செய்பவர்தாம் யாவர்? வேலியே பயிரை மேய்வது போலன்றோ உள்ளது உன் செய்கை. இனி யாகாதி நற்காரியங்கள் அழிந்தனவென்றே கொள்ளலாம். யாகத்தை காப்பதே உன் கடமையாகையால் அஸ்வமேத யாகத்திற்கு பிரதான அங்கமாகிய இக்குதிரையை நீ விடுவித்தல் வேண்டும். வேதங்களில் கூறப்பட்ட தர்மங்களை உலகிற்கு அனுஷ்டித்துக் காட்ட வேண்டிய உன்னை போன்ற பெரியோர்கள் யாகத்திற்கு இடையூறு செய்தல் என்ற இழிவான வழியை கடைபிடிக்க மாட்டார்கள். ரகு தன்னை காண முடியாதென்றும் தனது திருட்டுச் செயல் வெளியாகாதென்றும் எண்ணியிருந்த இந்திரன் ரகுவினால் தான் பார்க்கப்படுவதை உணர்ந்து பேராச்சரியமுற்றான். தேரை நிறுத்தி அவன் கூறியதற்கு பதிலும் கூறத் தொடங்கினான். இந்திரன் கூறினான், இளவரசனே, நீ என் கடமையை பற்றி கூறியதனைத்தும் உண்மையே. ஆயினும் நான் புகழையே பொருளாகக் கொண்டவன், புகழிலே வாழ்பவன். அப்புகழுக்கு இழுக்கு வராமல் காப்பது என் கடமை. உன் தந்தை 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து அதன் மூலம் நான் பெற்றுள்ள புகழை பெற விரும்புகிறான். அது எனது புகழுக்கு குறைவு விளைவிப்பது ஆகும். விஷ்ணு ஒருவரே புருஷோத்தமர், சிவபிரான் ஒருவரே மகேஸ்வரன் என அழைக்கப்படுபவர். அதைபோல சதக்ரது என்று என்னை மட்டுமே அழைப்பர். ஆகவே இம்மூன்று சொற்களும் வேறு எவரையும் குறித்தல் கூடாது. உனது தந்தை 100 யாகங்கள் செய்து என் பெயராகிய சதக்ரது என்ற பெயரை பெறுதல் தகாது. அதை நான் சகிக்க மாட்டேன். மற்றொருவன் சதக்ரது என்ற பெயரை அடைதல் கூடாது என்ற காரணத்தால் நான் உனது தந்தையின் இக்குதிரையை கவர்ந்தேன். இதை நீ விடுவிக்க முயன்றால் அது பயனளிக்காது. கபில முனிவரின் கோபத்துக்காளாகி உன் முன்னோர்களான சகர புத்திரர்கள் மடிந்தது போல நீயும் என் கோபத்தால் உயிரிழக்காதே.
சூரிய வம்சத்து மன்னன் சகரன் என்பவன் அஸ்வமேதம் செய்ய விரும்பி அதற்கான குதிரையை அவிழ்த்துவிட்டான். அவனது புதல்வர்கள் 60,000 அதை காத்து பின் சென்றனர். அப்பொழுது இந்திரனே அக்குதிரையை கவர்ந்து பாதாள லோகத்தில் விஷ்ணுவின் அவதாரமான கபில முனிவரின் எதிரில் கொண்டு கட்டிவிட்டுச் சென்றான். சகர புத்திரர்கள் பாதாளம் சென்று தவம் செய்து கொண்டிருந்த மகரிஷியின் எதிரில் குதிரையைக் கண்டு அவர் குதிரையை கவர்ந்து சென்றவர் கபிலரே என்று முடிவு செய்தனர். ரகுவின் முன்னோர்களாகிய சகரர்கள் மடிந்ததை பற்றி இப்பொழுது இந்திரன் நினைவூட்டுவதன் நோக்கம் ரகுவின் மனதில் அச்சத்தை உண்டாக்குவதற்காகவே. சகரர்களைப் போல் அவனும் அழிவான் என்கிறான் இந்திரன். கபில முனிவரைப் போல் தானும் பலமுடையவன் எனவும் அவர் 60,000 அழித்ததைப் போல் ரகுவை தான் அழிக்க முடியும் எனவும் குறிப்பாக தெரிவிக்க கருதி இந்திரன் தன்னை கபிலருடன் ஒப்பிட்டுக் கொள்கிறான். இவ்விஷயத்தில்தான் இந்திரனுக்கும் கபிலருக்கும் ஒற்றுமை உள்ளது, குதிரையை கவர்ந்த விஷயத்தில் அல்ல. ஏனெனில் முன்பும் குதிரையை கவர்ந்தவன் இந்திரனே, கபில முனிவர் அல்லர். அல்லது கபிலர் சகரனுடைய குதிரை கவர்ந்தது போல் தான் ரகுவின் குதிரையை கவர்வதாக இந்திரன் கூறியதாக கொள்ளினும் தகும். வேத மார்க்கத்தை காட்டும் பெரியோர் குற்றமுள்ள வழியை பின்பற்றார் என ரகு கூறியதற்கு பதிலாக இந்திரன் தான் செய்த காரியத்திற்கு ஆதாரமாக மகரிஷியான கபிலரும் குதிரையை கவர்ந்தார் என கூறி பெரியோர் சென்ற வழியில் தானும் செல்வதாக கூறுகின்றான் எனலாம். ஆனால் சரித்திரச் சம்பவம் ஒன்றை சிறிது மாற்றிக் கூறியிருக்கிறான் இந்திரன் என்றால் திருடியவன் பொய் கூற முற்படுவதில் வியப்பொன்றும் இல்லை. இந்திரன் வார்த்தையை கேட்ட ரகு இந்திரன் விஷயத்தில் மதிப்பின்மை தோன்ற நகைத்து பயமற்றவனாக அவனை பார்த்து கூறினான். இந்திரனே, இக்குதிரையை விட முடியாது என்பது உனது தீர்மானமாக இருந்தால் ஆயுதத்தை கையிலெடு. என்னை வெல்லாதவரை நீ இங்கிருந்து செல்ல முடியாது. உனது எண்ணம் ஈடேறாது என்பதை உணர்ந்து கொள் என்று கர்ஜித்தான். ரகு தைரியத்துடன் இந்திரனை பார்த்து மேற்கண்டவாறு கூறிவிட்டு வில்லில் அம்பை பூட்டி இந்திரனுடன் போர் புரிய தயாராக நின்றான். அவன் நின்ற நிலை பரமசிவன் திரிபுர சம்ஹாரம் செய்யும் பொழுது வில்லை கையிலேந்தி நின்ற நிலையை ஒத்திருந்தது. ஆலீடம் என்பது வில்லாளிகள் நிற்கும் நிலைகளுள் ஒன்று. இந்நிலைகள் வைச்சாக்கம், மண்டலம், சமபதம், ஆலீடம், பிரத்யாலீடம் என ஐந்தாகும். ஆலீடம் என்பது வலது காலை முன்வைத்து இடது காலை சற்று பின்வைத்து உடல் முழுவதையும் நேரே நிமிர்த்தி கையில் வில்லேந்தி நிற்றல் ஆகும். ரகு பாணத்தினால் இந்திரனை அடிக்கத் தொடங்கவில்லை. ஆனால் ரகுவின் வீர வாதமே பாணமாக இருந்து இந்திரன் மனதை தாக்கியது. அவன் காட்டிய மன உறுதியும் கூறிய சொல் அம்பும் இந்திரனின் ஹிருதயத்தை பிளந்தன. அதனால் கோபம் கொண்ட இந்திரன் ரகுவின் பாணம் தன்மேல் விழுவதன் முன்னமே தனது வில்லில் அம்பை பூட்டி ரகுவின் மார்பை நோக்கி விடுத்தான். இந்திரன் விடுத்த அஸ்திரம் ரகுவின் மார்பை பிளந்து உட்சென்றது. இந்திரன் இதுவரை மனிதருடன் போர் புரிந்தது இல்லை. ஆகையால் முதன் முறையாக அவனது அம்பு ஒரு மனிதனுடைய மார்பில் சென்றது.
அரக்கர்களின் இரத்தத்தை குடித்து பழகியிருந்த அம்பு மனித இரத்தத்தின் சுவை அறிய விரும்பியது போல் ரகுவின் மார்பில் புகுந்து அவனது இரத்தத்தை குடித்தது என அழகுடன் கூறுகின்றார் கவி. இவ்வாறு தேவேந்திரனின் அம்பினால் வீழ்த்தப்பட்ட ரகு எவ்வாறு உயிர் பெற்றான், எப்படி இந்திரனுடனான போரை வென்று குதிரையை மீட்டு தன் தந்தையின் பெருமையை காப்பாற்றினான் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.